அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் கல்வி இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். பிருகுநந்தி நாடி முறையில் கல்வின்னு சொன்னாலே புதன் வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருங்க. கல்விக்கு காரகோள் வந்து புதனுங்க. அவரோட யார் சேர்க்கை பெற்றுள்ளார்களோ அல்லது அவருக்கு இரண்டில் எந்த கோள் உள்ளதோ அல்லது அவருக்கு எந்த கோள் தொடர்பு உள்ளதோ அந்த தொடர்பான கல்வியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கல்விக்காரன் புதனுக்கு ரெண்டில் சூரியன் இருந்துச்சுன்னு வைக்க, சூரியனுக்குரிய காரத்துவ தொடர்பான கல்வி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உதாரணமாக சூரியனோட காரத்துவமான கல்வினா நிர்வாக சம்பந்தமான கல்வி, அரசியல் தொடர்பான கல்வி அவர் படிப்பார் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யலாங்க. கல்விக்காரகன் புதனோட சந்திரன் தொடர்பு இருந்ததுன்னா புதனுக்கு சந்திரன் பகைக்கோள், ஆகவே கல்வி வராது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யக்கூடாது. சந்திரனுடைய காரத்துவ சம்பந்தமான கல்வி அப்படின்னு சொல்லி முடிவு செய்யணும். சந்திரன் காரத்துவமான கல்வினா உணவுப் பொருள் தொடர்பான கல்வி, பயண தொடர்பான கல்வி, இது படித்தா கல்வியில் வந்து தடை வராது. கல்விக்காரனோட புதனோட செவ்வாய் தொடர்பு இருந்துச்சுன்னு வைங்க, புதனுக்கு வந்து கடு பகைக்கோள் வந்து செவ்வாய், ஆகவே கல்வி வராது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யக்கூடாது. செவ்வாய்க்குரிய காரத்துவமான கல்வியை படித்தால் கல்வியில் தடை வராது அப்படின்னு சொல்லணுங்க. செவ்வாய் காரத்துவமான கல்வின்னு பார்த்தீங்கன்னா இந்திர தொடர்பான கல்வியை படித்தால் கல்வியில் வந்து தடை வராது. பொதுவாக புதனுக்கு பகைக்கோள் கேது. புதன் கேது தொடர்பு இருந்தால் கல்வியில் தடை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அது இயற்கை தான். கல்விக்காரன் புதனோட கேள்வி தொ அதாவது கேது தொடர்பு இருந்தால் கல்வி வராதுன்னு வந்து சொல்லக்கூடாதுங்க. கேதுவின் காரத்துவ தொடர்பான கல்வியான சட்டம், ஆன்மீகம் போன்ற கல்வியை படித்தால் கல்வியில் தடை வராது. ஒரு கோள் மற்றொரு கோளுடன் சேரும்போது ஒரே மாதிரியான பலனை கொடுக்கும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர்கள் சேர்க்கை பெற்றுள்ள இடத்துக்கு, அதாவது ராசிக்கு தகுந்த மாதிரி பலனை கொடுக்கும். தொழில் சார்ந்த கல்விங்க. கல்வின்னு எடுக்கும்போது புதனையும் தொழில் அல்லது உத்தியோகம் என்று எடுக்கும்போது சனி மிக முக்கியமானவர்கள் ஆவார்கள். கல்விக்காரகன் புதனுக்கு தொழில்காரகன் சனியின் தொடர்பு இன்றி தொழில் தொடர்பான கல்வி அமையாது. புதனுக்கு சனி தொடர்பு இருந்தால்தான் தொழில் சார்ந்த கல்வி அமையும். கல்விக்காரகன் புதனோடு கேது மற்றும் சனி சேர்ந்திருந்தால் நுணுக்கமான தொழில் கல்வி அமையும். இங்கு நுணுக்கமான கல்வி என்னும்போது ராகுக்கு கும்பராசியின் தொடர்பும் கேதுவுக்கு விருச்சிக ராசி தொடர்பும் இருக்க வேண்டும். சனி போன்றவர் ராகு ஆகவார், செவ்வாயை போன்றவர் கேது ஆவார் என்பது ஜோதிட விதி. ராகு மிக முக்கியமான வீடு கும்பம். கேதுவுக்கு முக்கியமான வீடு விருச்சிக ராசி. புதன் கேது தொடர்பால் ஏற்படும் பாதிப்பு. பிறப்பு ஜாதகத்தில் புதன் இருக்கும் ராசிக்கு கோச்சார கேது அல்லது புதன் இருக்கும் வீட்டுக்கு திரிகோண ராசிகளில் கேது வரும்போது அந்த ஜாதகர் எந்த பத்திரத்திலும் கையொப்பம் இடக்கூடாது. கையொப்பம் இட்டால் பின்னால் அந்த பத்திரத்தின் மூலமாக சிக்கல்கள் வரும். ஆனால் புதனை கோச்சார கேது கடந்து சென்ற பின் பத்திரத்தில் கையொப்பம் இடலாம். உதாரணமாக ஒருவர் வந்து பிறப்பு ஜாதகத்தில் தனுசுல பிறப்பு ஜாதக புதன் இருக்கிறாரு. தற்போது கோச்சார கேது மேசத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே புதனுக்கு திரிகோணத்தில் கோச்சார கேது இருப்பதால் புதனுக்கு கோச்சார கேதுவின் தொடர்பு உள்ளது. ஆகவே அந்த காலத்தில் எந்த பத்திரத்திலும் ஜாதகர் கையொப்பம் இடக்கூடாது. கோச்சார கேது மேசத்திலிருந்து மீனத்துக்கு சென்ற பின் பத்திரத்தில் கையொப்பம் இடலாம். இதுதான் கல்வியை பற்றி உள்ள விளக்கம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.